வணக்கம் நண்பர்களே. கர்மா இது எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தையாக இருக்கும். குறிப்பாக இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் இந்த கர்மா என்ற ஒரு விஷயத்தை, இந்த வார்த்தையை மிக அதிகமாக கேள்விப்பட்டிருப்பார்கள். இந்த கர்மா இதன் அடிப்படையில் விளைகிறது, இந்த கர்மாவினால் நம் வாழ்க்கையில் என்னென்ன தாக்கங்கள், நல்ல தாக்கங்கள் என்ன, தீய தாக்கங்கள் என்ன என்று இந்து மதத்தை பின்பற்றுபவர்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இந்த கர்மா உண்மையிலேயே வேலை செய்தா? இந்த கர்மா எதனால் உருவாக்கப்படுகிறது? அப்படி உருவாக்கப்பட்ட கர்மா ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும், பொருளாதாரம், தனிப்பட்ட வாழ்க்கை, அவருடைய திருமண வாழ்க்கை, வேலை என்று எல்லா இடங்களிலுமே இந்த கர்மா என்ற விஷயம் தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா? அப்படி ஒன்று இருக்கிறதா? இதுதான் அதை பற்றி ஒரு சிறிய ஆய்வு தான் இந்த வீடியோ. நான் எனக்கு தெரிந்த ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அதுலேருந்து நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு அரசியல் தலைவர், ஒன்றுக்கு மேற்பட்ட வாழ்க்கை துணையை கொண்டவர், நிரூபிக்கப்படாத பல குற்றங்களை செய்து நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்படாத, சற்று திருத்திக் கொள்கிறேன், நீதிமன்றங்களில் நிரூபிக்க இயலாத குற்றங்களை செய்தவர். யாராவது அவருடைய குற்றங்களையோ இதையோ சுட்டி காட்டினால் நீதிமன்றம் என்னை தண்டித்ததா என்று கேள்வி எழுப்பு சாமர்த்தியமாக பேசுவதாக நினைத்து தந்திரமாக பேசி தனது வாழ்க்கையை நடத்தியவர். அத்தனை தீமையான காரியங்களை இவர் செய்திருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதையெல்லாம் பொது வெளியில் பேச முடியாது, ஒரு தனிநபரை தாக்கி பேசுவதாக ஆகிவிடும். ஆனால் அவர் செய்த காரியங்கள் அவரால் பாதிக்கப்பட்ட அவர் அருகில், நான் குறிப்பிடும் அந்த நபரின் அருகில் இருந்து அவருடைய காரியங்களால் பாதிக்கப்பட்டவர். இத்தனைக்கும் அவர் எங்கேயுமே நல்லவர் என்று பெயர் எடுத்ததில்லை. நான் சொல்லும் அரசியல்வாதி யார் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். இப்போது அவர் உயிரோடு இல்லை என்பதால் அவர் பெயரை நான் தவிர்க்கிறேன். அவர் தனது இறுதி காலம் வரை நல்ல பொருளாதார வசதியுடன், அவருடைய ஒரு கடைசி காலங்களில் வேணால் உடல்நிலை பாதிப்படைந்திருக்கலாம், ஆனால் அவர் பெரும்பான்மையான வாழ்க்கை பகுதியில் நல்ல ஆரோக்கியமான பொருளாதார வசதி, எல்லா வசதிகளையும் பார்த்து ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரர்கள் வரிசையில் ஒரு முக்கியமான இடத்தை தன் குடும்பத்தினருக்கு ஏற்படுத்தி கொடுத்து, நீங்கள் நன்றாக யோசிச்சு பாருங்க, அவர் செய்த வினைகளுக்கும் அவருக்கு அமைந்த வாழ்க்கைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா?
யாராவது ஏற்றுக்கொள்வார்களா? அதாவது நான் சொல்றது கர்மாங்கிற ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா, கர்மாவை நாம் எப்படி ஆய்வு செய்வது? அவருக்கு நான் இப்போ சொன்ன நபருக்கு நடந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கர்மான்னு ஒன்று இருக்கான்னு தான் கேட்பாங்க. அது எதனால் அப்படி ஒரு கர்மா ஒருவருக்கு நிகழ்கிறது என்றால் அது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் முந்தைய ஜென்மத்தில் செஞ்ச வினையுடைய எதிர்வினை தான் இந்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. முந்தைய ஜென்மத்தில் அவர் ஏன் அப்படி செய்தார்? இதை ஆன்மீக பெரியவர்கள் மட்டுமே இதற்கு விடையளிக்க முடியும். ஆன்மீகத்தில் அதிக ஞானம் உள்ளவர்கள் மட்டுமே இதற்கு விடையளிக்க முடியும். சாமர்த்தியமாக விடையளிக்கலாம், ஆனால் சரியான விடையளிக்க வேண்டும். இதை நான் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த கேள்வியை நான் பெரியவர்களுக்கு முன்னால் வைக்கிறேன். அத்தனை தீமையான காரியங்களும் செய்தவர் எல்லா வசதிகளையும் அனுபவிக்கிறார் என்றால் அவர் முன் ஜென்மத்தில் நல்லது செஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லி எல்லாம் தப்பிக்க முடியாது. அப்ப கர்மாங்கிற ஒரு கான்செப்டே இங்க கேள்விக்குறியாகிறது. கர்மான்னு ஒன்று இருக்கா, அது எதனால் விளைகிறது அப்படிங்கிற ஆய்வே ஒரு பெரிய கேள்விக்குறியாகிறது. காரணம், விடை தெரியாத கேள்விகளோடு, விடையே அறிய இயலாத கேள்விகளோடு நிறைய பேர் வாழ்க்கை நகன்று கொண்டு இருக்கிறது. யாருடைய வாழ்க்கையிலும் அவர்களுக்கு விடை தெரியாத கேள்வியே கிடையாது. அவர் அவருடைய வாழ்க்கையினுடைய அத்தனை விஷயங்களிலும் விடை கண்டிருக்கிறார். தத்துவ ஞான மார்க்கம் மூலமாகவோ, பக்தி யோகத்தின் மூலமாகவோ, தியான யோகத்தின் மூலமாகவோ அவர் அதை விடை கண்டுவிட்டார் என்று ஒருவரை நீங்கள் கூற முடியுமா? நான் கேள்வி கேட்பதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அப்படி ஒன்று இல்லை அப்படின்னு வாதிடுறதுக்கு இல்லை, முன்முடிவோடு நான் பேசவில்லை. ஆனால் நான் சொன்ன உதாரணத்தில் இருந்த நபரை நீங்கள் அவருடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். அவர் நன்மையான காரியங்களும் சிலவற்றை செய்திருப்பார். அது அவருடைய கடமையில் ஒன்றாக இருந்திருக்கும். ஆனால் 24 மணி நேரமும் பொருளாதார சிந்தனையிலும் எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம் என்ற சிந்தனையிலும் இருந்தவர், தவறில்லை. ஆனால் இதற்காக அவர் செய்த காரியங்கள் இருக்கிறது அல்லவா? பொது வாழ்வில் இருந்தவர் அல்லவா? தூய்மையான ஒரு வாழ்க்கையை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விட்டு சென்றிருக்க வேண்டும். அவர் வாழ்க்கையை யாரும் தூய்மையான வாழ்க்கைக்கு உதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு எப்படி நல்ல காரியங்கள் நடந்தது? நல்ல காரியங்கள் நான் சொல்றது எல்லாரும் என்ன கேட்பாங்க, நீங்க அவருடைய பொருளாதார வசதியை பார்த்தீங்க, அவர் எந்த அளவுக்கு மனவேதனையால் வாழ்ந்தான்னு தெரியுமா? ஐயா, அவருக்கு எவ்வளவு மனவேதனை இருந்தாலும் அதை விட பல ஆயிரம் மடங்கு பணம் இருக்கிறது. சும்மா போற போக்கில் எல்லாம் பேசக்கூடாது. கொஞ்ச நேரம் வேதனை நினைப்பார், கொஞ்ச நேரம் அவர் இருக்கிற பணத்துக்கு எங்கேயாவது போய் ஒரு ரிசார்ட்லேயோ ஒரு கடற்கரை ஓரத்திலேயோ இருக்கிற பெரிய பங்களால தங்கி அவருடைய மனவேதனையை போக்கிக் கொள்ள இயலும். இன்று சாமானியனுக்கு மனவேதனையுடன் ஏழையாக இருப்பதற்கும் மனவேதனையுடன் கோடீஸ்வரர்களாக வலம் வருவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. மனவேதனை இருக்குது, ஆனால் அவர் கோடீஸ்வரன். இன்னொருத்தருக்கு வாழ்க்கை நடத்துவதில் சிரமம் இருக்கிறது, வாழ்க்கையின் சிக்கல்களை தீர்வு செய்வதில் அவருக்கு அறிவு போதாமை இருக்கிறது, பொருளாதார தேவை இருக்கிறது. ஆனால் அவரும் மனவேதனையுடன் திரிகிறார். இரண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இப்ப இது தெய்வ நம்பிக்கை என்ற இடத்திற்கு இந்த கேள்வி நகரும். அதாவது கடவுள் நம்பிக்கை, அதுவும் இந்து மத வழிபாடுகள் சம்பந்தப்பட்டதுதான் இந்த கர்மா, விதி, இதெல்லாம். உனக்கு விதிக்கப்பட்ட விதி, நீ பிறக்கும் பொழுது கிரகங்கள் எந்தெந்த சூழலில் இருந்ததோ, நவகிரகங்கள் என்று அழைக்கப்படுகிற அந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்தில் இருந்ததோ அதற்கு தகுந்தாற்போல் உன் வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கை அமைப்பிற்கு தகுந்த மாதிரி உன் கர்மா அமையும். அந்த கர்மாவுக்கு தகுந்தது போல் அடுத்த ஜென்மம் அமையும். இதுதான் இந்து மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடு என்று நினைக்கிறேன். இங்கு எங்க கேள்வி கேட்டு நம்ம விடை பெற முடியாது அப்படின்னா, ஒருவர் இந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் இந்தந்த சூழலில் இருக்கும் பொழுது இப்படித்தான் பிறக்க வேண்டும் என்ற விதியை நிர்ணயிப்பது எது? விதியா கர்மாவா? சற்று குழப்பமான கேள்விகளை நிறைய இந்த பதிவில் நான் கேட்டிருக்கேன். ஆனால் இந்த குழப்பமான கேள்விகளாக இதை நினைக்காமல் சற்று தர்க்க ரீதியான கேள்விகளாக இதை பாருங்கள். இந்த வீடியோ ஒருவேளை ஒரு அதிக ஞானமோ குறைஞ்ச ஞானம் அப்படின்லாம் நான் சொல்ல வரல, ஆன்மீக ஞானம் உள்ளவர்கள் பதிலளியுங்கள். ஒரு தலைமுறைக்கே அது போய் சேரும். ஒரு தலைமுறைக்கே அது போய் சேரும். இந்த விடைதெரியாத கேள்விகளோடு தான் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஐயா, ஜாதகத்தை நான் பார்க்க வேண்டுமா? நான் பிறந்தபோது எடுத்த ஜாதகத்தை பார்க்க வேண்டுமா? அல்லது என் கர்ம பலன்களை ஆராய வேண்டுமா? ஜாதகத்தை பார்ப்பது கூட ஜோதிடர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கர்மாவை ஆராய யாரும் இல்லை. உனக்கு இப்படி ஒரு கர்மா இருக்கிறது, இந்த கர்மாவிலிருந்து உன் வாழ்க்கை இப்படி தான் தொடங்கும், உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும், இன்னென்ன தாக்கங்கள் நடக்கும், ஏதாவது ஒரு விதிமுறை இருக்கிறதா? ஜோதிடத்திற்கென்று ஒரு விதிமுறை இருக்கிறது. கிரகங்களுடைய சுழற்சி, அந்த கிரகங்களுடைய பொசிஷன் எந்தெந்த இடத்துல தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறது என்பதை வைத்து அதை ஒரு வரிசைப்படுத்திடலாம்னு சொல்லிடுவாங்க. வாழ்க்கையின் தாக்கங்களை கணித்து விடலாம், வரவிருக்கும் சம்பவங்களை நாம் கணித்து விடலாம், நல்லதோ கெட்டதோ கணிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கர்மா என்ற ஒரு விஷயத்தில் மட்டும் நாம் எதையும் கணிக்க இயலாது. மீண்டும் மீண்டும் அவரைத்தான் ஞாபகப்படுத்துகிறேன். அந்த அரசியல் தலைவரின் வாழ்க்கை கர்மாவினால் அமைந்ததா, விதியினால் அமைந்ததா, அல்லது இப்படி கர்மா செய்துவிட்டு அவர் என்னென்ன அனுபவித்தார் என்று யாரேனும் விளக்க முடியுமா? தொடர்ந்து பேசுவோம். சேனல் இதுவரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி.